பேசுங்க, சிஎம் பேசுறாங்கம்மா.
ஹலோ.
ஆமா, வணக்கம்மா. ரொம்ப SORRYமா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார்.
சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
என்ன பண்ணுமோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பண்ணி கொடுக்க சொல்றேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு. தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
வணக்கம் மக்களே. ரொம்ப SORRYமா, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கக்கூடாது, ஆனால் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நேற்று இரவு தமிழக முதல்வர் திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் திருபுவனத்தில் காவலாளியாக இருந்து காவலர்களால், அதாவது போலீசாரால் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமாருடைய அம்மாட்டையும் அவருடைய தம்பி நவீன்குமார்ட்டையும் பேசியிருக்காரு. மிகவும் ஒரு இரக்கமான துணியில் முதல்வர் பேசியிருக்காரு. பட் ஆனால் முதல்வருடைய சாரி அந்த குடும்பத்துக்கு வந்து நீதியை கொடுத்துருமா, நிவாரணத்தை கொடுத்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பில்லியன் டாலர் கொஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இழந்திருக்கிறது அந்த குடும்பம் இழந்திருக்கிறது ஒரு அப்பாவி பையனுடைய உயிர். அதுவும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆணுறுப்புல மிளகா பொடியை போட்டிருக்காங்க, அவருடைய தொண்டையில் மிளகா பொடியை போட்டிருக்காங்க, கண்ணில் மிளகா பொடியை போட்டிருக்காங்க. நம்மளாம் ஒரு சின்ன ஒரு சாப்பிடும்போது ஒரு மிளகாவை கடிச்சிட்டாலே அப்படி குதி குதின்னு குதிக்கிறோம், அந்த அளவுக்கு தண்ணியை குடிக்கிறோம். ஒரு பையனுடைய தொண்டையில் மிளகாயை கரைச்சி ஊற்றிருக்காங்க, ஆணுறுப்பில் மிளகா பொடியை போட்டுருக்காங்க. அந்த பையன் எந்த ரண வேதனையை அனுப்பிச்சிருப்பான். அந்த குடும்பத்தார் அதை நினைத்து பார்த்தால் என்ன ஒரு துன்பத்துக்குள்ளாயிருப்பார்கள். மேலும் சிறுநீர் முழுவதுமே ரத்தமாக வெளியேருக்கு. நேற்று இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை தமிழக அரசை மிக கடுமையாக கண்டிச்சிருக்கு,
What will be the actions of the policeman?
But the government, yes.
You, you, you always, you don't respect poor man's life.
No, that is not there, not in the present case. In the present case, Lordship, please to see,
Therefore, therefore, you are not answering our question till now. You have to answer under whose direction.
we will definitely answer. We will file status report.
No ordinary constable will act in a team will not act. I can understand some constable going somewhere, picking up quarrel, who is doing some theft or beating some persons outside the duty hours.
Yes. Yes. Yes.
We can understand, Mister Ajmal, but we cannot understand a team of special team in a police vehicle going to a particular place, picking up a person, two days kept in kept uh, surrounding area, beaten him, and finally he is declared dead.
Yes, yes, yes. Yes, ma'am. Yes. Yes. Yes, yes. Yes. Yes.
Therefore, at whose direction the special team acted, even if you say, even if you say, nobody has instructed, still to the life.
We will, we will. Yes. Definitely we are accountable. That is the reason why we placed them under suspension and we remanded them to, to judicial custody.
Take his account, take action against that is not sufficient. Your, your, your actions are not in commensuration with the gravity of the uh, gravity of the allegation.
மிக கடுமையாக கண்டனம் பண்ணியிருக்கு. அதாவது உங்களுக்கு சாதாரண மக்களுடைய உயிரெலாம் உயிராக தெரியலையா அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி கேட்குறாரு. அந்த வீடியோவை நான் வச்சிருக்கேன் பாருங்க. அந்த நீதிபதி மிக கடுமையாக கண்டிக்கிறார் காவல்துறை அதிகாரிகளை, அந்த நீதிமன்றத்திற்குடைய காவல்துறை மிக கடுமையாக கண்டிக்கிறார். மேலும் அரசு தரப்புகளின் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் மிக கடுமையாக கூட்டு கண்டிக்கிறார். இது என்ன மாதிரியான ஒரு விஷயம்? ஒரு மாநிலமே தன்னுடைய குடிமகனை கொன்றிருக்கு, தன்னுடைய சிட்டிசனை கொன்றிருக்கு அப்படின்னு சொல்லி மிக கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காரு. மேலும் அந்த வீடியோ, அந்த பையனை அடிக்கக்கூடிய வீடியோ வெளியே இருக்கு, அதையும் பார்த்து மிக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கார். ஸோ இதையெல்லாம் என்ன செய்யுது, இதெல்லாம் நமக்கு எதை உணர்த்துகிறது? முதலமைச்சருடைய சாரிமா அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தை சரியானதா?
முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டது சரியா? இதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ரொம்ப சாரிம்மா. முதல்வர் நேற்று இரவு அஜித்குமாருடைய அம்மாட்டையும் அவங்க தம்பிட்டையும் இந்த வார்த்தையை சொல்லி அவருடைய மன்னிப்பை கேட்டிருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது முதல்வர் மன்னிப்பு கேட்கிறார் அப்படின்னா அவர் தமிழக மாநிலத்துடைய உச்சபட்ச அதிகாரி, அவர் தான் முதல் மந்திரி. தமிழக அரசே மன்னிப்பு கேட்டதுக்கு அது சமம் அப்படின்னு தான் நான் அதை எடுத்துக்குவேன். ஆனால் உண்மையிலேயே முதல்வர் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா முதல்வர் வந்து அந்த அதிகாரத்துடைய உச்சபட்சம். அவர் வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா அவர் கீழே இருக்கக்கூடிய அரசாங்கமே மன்னிப்பு கேட்டது. இதற்கு ஒரு நல்ல உதாரணத்தை சொல்லணும்னா, அமெரிக்காவில் நடந்த அந்த ஃப்ளாய்டு என்ற கருப்பினத்தவர் வந்து அடித்து கொல்லப்படுகிறார். அவருக்கு வந்து சுவாசிக்க, என்னால் சுவாசிக்க முடியல, I I am unable to breathe, I can't able to breathe அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவார் ஆங்கிலத்தில். ஸோ அதை தான் அந்த அமெரிக்க மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பதாகைகளாக பிடித்து கொண்டு அந்த ஃப்ளாய்டுக்கு ஆதரவாக போராட்டம்லாம் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதற்கு அந்த அமெரிக்க காவல்துறையை மண்டியிட்டு அமெரிக்க மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டது. அதாவது நாங்கள் தவறாக நடந்துக்கிட்டோம், ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் அந்த கருப்பின இளைஞர்கிட்ட நடந்துக்கிட்டோம், அதனால் அவருடைய உயிர் போயிட்டு எங்களை மன்னித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமெரிக்க காவல்துறையை, அந்த மாகாண காவல்துறையை மண்டியிட்டு அமெரிக்க மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. உண்மையிலே இதில் முதல்வர் மன்னிப்பு மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய பெருந்தன்மையை நிரூபிக்கும் விதமாக தான் சாரிமா அப்படின்னு சொல்லியிருக்கார். பட் என்னை பொறுத்தவரை நான் முதல்வர் மன்னிப்பு கேட்டது ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர் வந்து ஒரு நிர்வாகத்துடைய உச்சபட்ச அதிகாரம், அவருடைய கீழே தான் போலீஸ் துறையே இருக்கு, அவர் தான் அந்த உச்சபட்ச கண்ட்ரோல். அப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்கன்னா அப்போ உங்கள் துறை சரியில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது இல்லையா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக காவல்துறை தலைவர் ஆக இருக்கக்கூடிய டிஜிபி ஆகிற டிஜிபி தான் வந்து மன்னிப்பு கேட்கணும். அந்த குடும்பத்தாட்டம் அவர் நேரில் சென்று மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா முதல்வர் ஃபோன் பண்ணி பேசுகிறார். தமிழக முதல்வர் ஃபோன் பண்ணி பேசும்போது முதல்வருக்கு கீழ் இருந்து பணிபுரியக்கூடிய காவல்துறையுடைய அதிகாரி, உச்சபட்ச அதிகாரி, இப்போ டிஜிபியாக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரு சங்கர் ஜிவால் அவர்கள் சென்று அந்த குடும்பத்தார்ட்ட பார்த்து பேசுங்க. குடும்பத்தார்ட்ட பார்த்து பேசி அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிங்க. அதில் ஒன்றும் செய்யப்படுது எத்தனையோ தலைவர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்முடைய மதிப்பிற்குரிய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் அந்த குடும்பத்தோட ஃபோன் பண்ணி பேசி ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க.
துரதிருஷ்டவசமாக சில மனித மிருகங்கள் வந்து கடுமையாக தாக்குனதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. தைரியமா இருங்கம்மா.
ஆமாம் சார்.
உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம்.
சரி சார்.
இது மீள முடியாத துயரம். ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனை இழக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம்.
ஆமாம் சார்.
இது யாராலையும் மன்னிக்க முடியாதது.
ஆமாங்க சார்.
இதை வந்து பெற்ற தாய்க்கு தான் அந்த வழி தெரியும்.
ம். ஆமாங்க.
அதனால் வந்து நீங்கள் வந்து மனம் தளராமல் எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது.
ம். சரிங்க சார்.
இருந்தாலும் நீங்கள் இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கிறவங்க மன நிம்மதி இருக்குது, நீங்களும் நிம்மதியாக இருந்தால் தான் அவர்களும் இருப்பாங்க.
ஈடாகாது. ஆ.
அதனால் நாங்கள் உங்களுக்கு முழு துணையாக இருக்கிறோமா.
சரிங்க சார்.
இதை நீதிமன்றத்திலையும் அதிமுக சார்பாக வழக்கு தொடர்ந்துருக்கோம்.
சரிங்க சார்.
நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். உங்களுக்கு நியாயம் கிடைக்குமா?
சரிங்க.
ஸோ இதெல்லாம் உச்சபட்ச தலைவர்களே அந்த குடும்பத்தாருடன் தொடர்பு கொண்டு தங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் தெரிவிக்கும் போது காவல்துறையால் கொல்லப்பட்ட அந்த காவல்துறைக்கு தற்போது தலைவராக இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் ஏன் போல அப்படிங்கிற ஒரு கேள்வி என் மனசில் ரொம்ப உரு உறுதிக்கிட்டே இருந்தது. ஏன் ஒரு போல? முதல்வர் ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, மந்திரி போகிறாரு, அந்த தொகுதியுடைய மந்திரி போகிறாரு, அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ போகிறாங்க, அந்த மாவட்டத்துடைய கலெக்டர் போகிறாங்க, எல்லாருமே போகும்போது ஏன் வந்து காவல்துறை தலைவர் போல? கண்டிப்பாக அவர் போயிருக்கணும். அவர் போகாத ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாநிலத்துடைய உச்சபட்ச தலைவர் முதல்வரே வந்து சாரி அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் போய் கேட்கணும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல அது ஒரு சரியான விஷயமாக தெரியலை. பட் அதற்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா அப்படிங்கிறதுக்காக தெரியல. அந்த காரணங்களுக்காக அவர் செல்லவில்லையா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் முதல்வர் பொது வெளியில் மன்னிப்பு கேட்டு விட்டார். ஸோ இதில் என்ன விஷயம், இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க தவறிட்டோம். அதாவது அந்த ஐந்திலிருந்து ஆறு காவலர்கள் அதில் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதில் ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த ஐந்து காவலர்களை இந்த விஷயத்தை செய்ய சொன்னது யார்? அதாவது எய்தவனை விட அம்பை நோவானேன் அப்படிங்கிற ஒரு பழமொழி நம்ம தமிழ்நாட்டில் உண்டு. ஸோ இதை செய்ய சொன்னது யார்? இந்த கடைநிலை ஊழியர்கள். இவங்க இன்னைக்கு பலிகடாவாயிட்டாங்க இல்லையா? அவங்க குடும்பத்தார்கள் வந்து காவல் நிலையத்தில் வந்து போராடுறாங்க. அவங்க போராடுறது என்ன கேட்டால் சரிதான். அவங்க வந்து அந்த பையன் மேலே அந்த ஐந்து காவலர்களுக்கும் எதுவும் வாக்கியா தகராறா, வரப்பு தகராறா, ஏதாவது சொந்த பிரச்சனையா, நில தகராறா, ஒன்றுமே இல்லையே, கொடுக்கல் வாங்கல் எதுவுமே இல்லையே. அவன் எதை சொல்லி அடித்தான்? அவருக்கு மேல் இருந்த மேல் அதிகாரிகள் அவங்க சொல்லி தானே. அப்போ அந்த அதிகாரிகளை நீங்கள் பிடிங்க. நீங்கள் மாவட்ட எஸ்பியை வந்து காத்திருப்போர் பட்டியலில் வச்சுருக்கீங்க. காத்திருப்போர் பட்டியலில் வச்சு அவர் என்ன தோண்டு போக போகிறாரு? அவருக்கு சம்பளம் போத்தான் போக போகுது. வீட்டில் இருக்க போகிறார், ஜாயா வீட்டில் இருந்துட்டு நெட்ஃப்ளிக்ஸில் படம் பார்த்துட்டு இருக்க போகிறாரு. அவருக்கு என்ன தண்டனை? அவர் தானே உத்தரவுகளை பிறப்பித்திருக்கணும். அவங்களுக்கு அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறப்பு படைகள் அவர் தானே உத்தரவு பிற- அவருக்கு என்ன தண்டனை? மாறாக இந்த ஐந்து காவலர்களும் உள்ளே போயிட்டாங்க பார்த்தீங்களா? இதுதான் நம்முடைய சட்டம், அப்படி தான் இருக்குது. என்ன சொல்கிறது? அவங்க வந்து இன்றைக்கி பலிகடவாக்கப்பட்டார்கள். அவருடைய குடும்பத்தாருடைய நிலைமை என்ன? அந்த அதிகாரிகள் சொல்லி வேலையை செஞ்சுருக்காங்க, சும்மா போய் அவங்க அடிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இதில் வந்து நீதிமன்றம் அதை தான் கேட்குது. யார் சொல்லி இந்த ஐந்து காவலர்களும் இவரை இந்த அளவுக்கு கொடூரமான சித்திரவதை செய்தார்கள், இவர்களை இதை செய்ய சொன்னது யார் அப்படின்னு அந்த நீதியரசர் அந்த வீடியோவில் கேட்குறாரு. ஸோ அதற்கு வந்து காவல்துறை, தமிழக அரசு வந்து சரியான பதிலே சொல்லலை, காவல்துறை சரியான பதிலே சொல்லலை. நீதிமன்றத்தை நீங்கள் ஏமாற்ற பார்க்குறீங்க, நீதிமன்றத்தில் நீங்கள் விஷயத்தை மூடி மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணுது.
ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் திமுக அரசில் இது கிட்டத்தட்ட இருபத்தி நான்காவது அந்த லாக்அப் டெத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு படுகொலையாக பார்க்கப்படுது. பட் இதில் இன்னமும் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கு குதித்தெழுந்த இந்த சூர்யா, ரஜினிகாந்த், சித்தார்த்து இந்த நிறைய பேர்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? கோமால இருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு திரும்ப கொரோனா அட்டாக் ஆகிட்டான்னு தெரியல. இவங்கெல்லாம் இருக்க இடமே தெரியல. இவங்கெல்லாம் அப்பப்போ இந்த மலைக்கு புச்சீசல் வரும் பார்த்தீங்களா, மழை பெய்யும்போது இந்த ஈசல் பறக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவான அந்த சத்யராஜெல்லாம் எங்கே போனார், சத்யராஜ் மகா திவ்யாலாம் எங்கே போச்சுன்னு தெரியல, வாயே திறக்க மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மோசமான விஷயம். ஸோ இந்த மாதிரியான நடிகர்களை நம்பாதீங்க. இவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரிவினருக்காகத்தான் ஆதரவாக இருக்காங்க. அதாவது எனக்கு வந்தால் ரத்தம், உனக்கு வந்தால் தக்காளி சட்னியா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய தமிழகம் கட்சியுடைய நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அந்த வீட்டுக்கே சென்று அவருடைய இரங்கல்களை பதிவு பண்ணுறாரு. சிபிஎம் வந்து அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. பட் ஆனால் திருமாவளவன் போன்றவர்கள்லாம் இதை கண்டித்து அறிக்கையை வெளியிடுறாங்க. பட் ஆனால் ஆளும் தரப்பு அவங்க வந்து கண்டிக்கணும். இதெல்லாம் வந்து அவங்க செய்யலை. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி தான், நீங்கள் அரசியல் கூட்டணி தான். பட் அதற்காக ஆளுந்தரப்பு செய்யக்கூடிய அந்த குற்றங்களை, ஆளுந்தரப்பு செய்யக்கூடிய அந்த கொடுங்குற்றங்களை வந்து கண்டிக்க தவறுறீங்க. ஸோ இதனால் மக்கள் மத்தியில் நீங்கள் உங்களுக்கான அங்கீகாரத்தை இழந்துட்டு வர்றீங்க அப்படிங்கிறத உண்மை. திருமாவளவனுடைய சமீபத்திய செயல்பாடுகள்லாம் திமுகவிற்கு கடுமுட்டு கொடுக்கிறார். அது ஏன் அப்படின்னு தெரியலை, கடுமுட்டு கொடுக்கிறார். ஸோ இது வந்து அவருடைய கட்சியில் இருக்கிறவங்களே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு புகைச்சல் வந்துருச்சு. நான் மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் திருமாவளவன். பட் சமீப காலமாக விடுதலை சிறுத்தைகள் வந்து தடம் மாறி போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன எதுவாக இருந்தாலும் முதலமைச்சருடைய ரொம்ப சாரிமா அப்படிங்கிற வார்த்தை எதற்குமே தீர்வாக அமைந்துள்ளது. போலீஸ் துறையில் ஒரு மிகப்பெரிய ரிஃபார்ம்ஸ், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே ரிஃபார்ம் பண்ணணும். அதுவும் குறிப்பாக காவலர்கள், அதாவது கடைநிலை அந்த கான்ஸ்டபிள் சொல்லக்கூடிய காவலர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய இமீடியட் பாஸான எஸ்ஐயோ இல்லை சர்க்கிள் இன்ஸ்பெக்டரோ எப்படி கூப்பிட்றாங்க, ஐயா அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஐயாங்கிறது நம்ம எதுக்கு கூப்பிட்றோம்? அந்த காலங்களில் ஜமீன்தார்கள் நிலக்கலர்களை பார்த்து ஐயான்னு கூப்பிட்றோம். எந்த ஒரு கார்பரேட் துறையிலையாவது எந்த ஒரு மேனேஜரையாவது கீழே இருக்கக்கூடிய வேலையாட்கள் பணியாளர்கள் வந்து ஐயான்னு அழைக்கிறாங்களா? ஏன் காவல்துறையில் மட்டும் இந்த ஒரு நிலைமை? ஸோ இதையெல்லாம் களைவதற்கு மிகப்பெரிய சீர்திருத்தத்தை காவல்துறையில் கொண்டு வரணும். அவங்களுக்கு மிகப்பெரிய பயிற்சிகளை எல்லாம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் அந்த புகார் தரக்கூடிய மக்களை அந்த நல்ல விதத்தில் அணுகக்கூடிய அந்த மென்டாலிட்டி ஏற்படும். இப்போல்லாம் இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது சாதாரண மக்கள்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்குன்னா செல்வாங்களா? பயப்படுவாங்க. ஒரு காவல் ஒரு செக்யூரிட்டியாக இருந்தால் எவ்வளோ அஜானுபாகவான உடல் அமைப்புடன் திடகாத்திரமான உடல் இருந்த அந்த ஆளே அடித்து கொன்னுட்டாங்க. இந்த ஏமாஞ்சமாக ஏப்பச்சாப்பையாக இருக்கவங்கலாம் போய் ஏதாவது சிக்கலில் மாட்டினானா நம்மளை அடித்தே கொன்றுவாங்களா அப்படிங்கிற விதத்தில் தான் பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை மக்கள் மத்தியில் வந்துவிட்டது. ஸோ ஸ்டாலினுடைய ரொம்ப சாரிமா அப்படிங்கிறது ரொம்ப லேட்டம்மா அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.